காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
அதாவது டாஸ்மாக் மது மூலமாக 50,000 கோடி அரசுக்கு வருவாய் கிடைக்கின்றது. அதுக்குண்டான மூலப்பொருளை விவசாயிகள் இலவசமாக கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ பொங்கல் தொகுப்பு பிச்சை போடுற. இன்னைக்கு ஆண்களுக்கு வேட்டி கொடுக்குறீங்க. ஒரு வேட்டியினுடைய விலை எவ்வளவு போகும்? 50 ரூபா போகும். மருத்துவமனையில் புண்ணு கட்டுற துணி மாதிரி அந்த வேட்டி இருக்கு. 1000 ரூபா கொடுக்கணும், 2000 ரூபா கொடுக்கணும், சில பேர் 5000 ரூபா கொடுக்கணும். ஆக நீ பிச்சையினுடைய தொகையை கூட்டி கொடு அப்படின்னு சொல்கிறீங்க. ஏ, பிச்சை எடுக்கிறது தவறுன்னு சொன்ன அரசியல் கட்சி தலைவர் யாராச்சும் இருக்காங்களா?
ரேஷன் கடைகளில் கொடுக்குற அரிசியாகட்டும், வெல்லமாகட்டும், அங்கே இருக்கிற பொருட்களாகட்டும் எல்லாம் விவசாயிகள்கிட்ட இருந்து தான் கொள்முதல் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு ஒரு தற்சார்பு பொருளாதாரமாக தானே மாற அவங்க பொருளாதாரத்தை வந்து இன்னும் மேம்படுத்தும்ல.
எப்படி இருந்தாலும் அவங்க வாங்கித்தான் தருவாங்க. அவங்க உழைச்சி வாங்கட்டும். ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தேவையற்ற இலவசங்களை போட்டி போட்டுக்கிட்டு முன்னிறுத்திக்கிட்டு இருந்தா உங்களை பார்த்து, தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்களை பார்த்து ஒட்டுமொத்த உலகு காரி துப்பும். அந்த இடத்துல விஷ இலவசமாக விநியோகம் பண்ணிகிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டால் நாங்கள்லாம் வரிசையாக போய் நின்று வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிடுவோம். அந்த அளவுக்கு நாட்டில் மூளைச்சலவை நடந்திருக்கின்றது. இதுக்கு என்ன தீர்வு?
வணக்கம் Savukku Media நண்பர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கள் இயக்கத்தின் தலைவர் திரு Nalla Samy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் வந்து தமிழர் திருநாள், அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் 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 உழவர் திருநாள்.
உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லி உலகெங்கும் இருக்க தமிழர்கள்லாம் பொங்கலை கொண்டாடுவாங்க.
ம்
அந்த மாதிரி நேரத்தில் வந்து தமிழக அரசு ரேஷன் கார்டுகளுக்கு ரேஷன் கடைகளை வந்து எப்பொழுதுமே வந்து பொங்கல் பரிசு பொருட்கள்னு கொடுப்பாங்க.
ம்
இந்த வருடம் வந்து அப்படி கொடுக்கும்பொழுது பச்சரிசி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
எப்பொழுதுமே வந்து பொங்கலுக்கு வந்து வெல்லம் தான் கொடுப்பாங்க.
ம்
இப்போ வந்து சர்க்கரை 1 கிலோ கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்த சர்க்கரை கொடுக்குறதால் விவசாயிகள் எப்படி பாதிக்கப்படுவாங்க? ஏன் முதல்ல சர்க்கரை குடிக்கிறாங்க?
ம் அதாவது சர்க்கரைன்னா என்ன சர்க்கரைன்னு எனக்கு தெரியல. நாட்டு சர்க்கரையா இல்லை சீனி சர்க்கரையான்னு தெரியல. சீனி சர்க்கரைன்னா அது கார்பரேட்டு கொடுக்கக்கூடியது, நாட்டு சர்க்கரைன்னா அது விவசாயத்திலிருந்து பெறக்கூடியது.
விவசாயிகள் சரி, அது வெல்லம் தானே சொல்லுவாங்க.
வெல்லம் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. வெல்லம் கொடுப்பா,
இல்லை, அந்த நாட்டு சர்க்கரைக்கு பேரே வெல்லம் தான் சொல்லுவாங்க.
வெல்லம் தான், வெல்லம் தான். அது எப்படி இருந்தாலும் இனிப்பு. அது சர்க்கரையாக இருந்தால் என்ன, அது வெல்லமாக இருந்தால் என்ன, இனிப்பு.
ம்
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கரும்பு கொடுக்குறாங்க.
ம்
அதாவது உழவர் திருநாள்னு என்ன, அறுவடை திருநாள்னு என்ன, பொங்கல் திருநாள்னு என்ன, அதனுடைய பொருள் என்ன?
விளைவித்தவன் விளைந்ததை அறுவடை செய்து பொங்கலிட்டு விருந்து படைப்பதுதான் உழவர் திருநாள், அறுவடை திருநாள், பொங்கல் திருநாள், நன்னாள். விளைந்ததை விருந்து படைப்பது, கையேந்தி அரசுகிட்ட விருந்து படைப்பது எப்படி அறுவடை திருநாளாகும், உழவர் திருநாளாகும்? இது என்ன நியாயம்? அதாவது கையேந்தவே கூடாது.
ம்.
அரசங்காலத்தில் குடியானவனை கையேந்த வைக்கல, குடியானவங்கிட்ட தான் அரசன் கையேந்தின. விளைச்சல் ஆறுல ஒன்று வாங்கித்தான் ஆட்சி பண்ணேன்.
ஆமா, வரி வாங்குவாங்க அந்த காலத்துல.
வெள்ளைக்கார நாட்டுட்டு வெளியே போகும்போது போக வரையிலும் பிரதான வரி நிலவரி, நிலவரி வச்சு தான் நிர்வாகம் பண்ணாங்க. இன்றைக்கி உழவர்களுடைய கை அன்னைக்கு இப்படி இருந்தது, கொடுக்கூடிய இடத்துல இருந்தது. இன்றைக்கி 77 ஆண்டுகளுக்கு பிறகு திட்டமிட்டு இப்படி ஆக்கிட்டாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது படைக்கின்ற பொழுது ஒருத்தனை பிச்சைக்காரனாக படைக்கூடிய படைப்பே தவறுன்னு வள்ளுவர் பதிவு பண்ணுறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகேற்றியான். இவன் இந்த உலகத்தில் பிச்சை எடுத்துத்தான் பிழைக்க வேண்டும் என படைத்தவன் படைத்திருப்பானே யாயின், இவனைப் போல படைத்தவனும் பிச்சை எடுத்து அழிவானாக ஒழிவானாக நாசமாய் போவானாகன்னு சாபம் விடுறாரு வள்ளுவர். ஆக இன்னைக்கு வந்து குடும்ப அட்டை இருக்கிறவங்க கையிலெல்லாம் திருவாட்டை கொண்டு போய் திணிக்கிறீங்களே திட்டமிட்டு, இது எந்த விதத்தில் நியாயம்? ஏன் நீங்கள் வந்து தூண்டிலை கொடுக்க மறுக்கின்றீர்கள்? ஏன் மீனையே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இது என்ன நியாயம்? இப்போது பொங்கல் திருநாள் வேட்டி கொடுக்குறாங்க, சேலை கொடுக்குறாங்க, தொடர்ந்து யாரோ ஒருத்தர் செஞ்ச தவறு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மனிதனுக்கு வாழ்நாளில் ஒரு முறை தான் கோடி போடுவாங்க, செத்து போனால் கோடி போடுவாங்க.
ம்.
அரசாங்கம் ஆண்டுதோறும் கோடி போடுறாங்க.
கிராமப்புறங்கள்ல எல்லாருக்குமே வந்து வயதானவர்கள் இருப்பாங்க.
ஆ ம்
ஸோ எல்லாருக்குமே அந்த வசதி வாங்காது. வேட்டியோ, சேலையோ வாங்குற வசதி இருக்காது.
ம்
ஸோ அவர்களுக்கு போகட்டும், அவர்களுக்கு மட்டும் தனியா குடுத்தா அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு, ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் குடுக்குறாங்க. இதுல என்ன தவறு இருக்கு?
ம் அதாவது என்ன சொல்கிறோம்னா, சமூக பாதுகாப்புன்னு இருக்குது, சோசியல் செக்யூரிட்டி எல்லா குடிமக்களுக்கும் நீங்கள் கொடுத்துருங்க. எந்த ஒரு குடிமகனும் வயதான காலத்தில் உண்ண உணவு இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், போதிய மருத்துவ வசதி இல்லாமல் அனாதையாக இருந்துவிடக்கூடாது. அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருங்க. எதுக்கு இப்படி கொடுக்குறீங்க? சரி, வேட்டி கொடுக்குறீங்க. இன்றைக்கி ஆண்களுக்கு வேட்டி கொடுக்குறீங்க. ஒரு வேட்டியினுடைய விலை எவ்வளவு போகும்? 50 ரூபா போகும். மருத்துவமனையில் புண்ணு கட்டுற துணி மாதிரி அந்த வேட்டி இருக்குது இல்லையா? இன்றைக்கி ஒரு ஆணுக்கு வந்து கிராமத்தில் வந்து 500 ரூபாயிலிருந்து 600 ரூபா 700 ரூபா தினக்கூலி. ஆக ஒரு நாள் வேலை இழந்துட்டு இந்த வேட்டியை வரிசையில் நின்று வாங்கிட்டு போகிறேன். அப்படி போகின்ற பொழுது அவனுக்கு இழப்பென்ன, ஆதாயம் என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை காணணுமல்ல. ஒரு திட்டமிடலை பற்றி வள்ளுவர் பதிவு செய்கின்ற பொழுது, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுகின்ற பொழுது திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். இந்த இலவச வேட்டி வழங்குறதுனால அந்த பயனாளிக்கு நன்மை என்ன? 50 ரூபா. தீமை என்ன? 450 ரூபா நட்டம்.
வேலைக்கு போகாதவங்க.
அதுதான் சமூக பாதுகாப்பு கொடுத்துருங்க.
எதுக்கு இப்படி பிச்சைக்காரனாக்குறீங்க, கையேந்துறீங்க, வைக்கிறீங்க? அதாவது வளர்ந்த நாடுகளில், மேலை நாடுகளில் எப்படி சமூக பாதுகாப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் உறுதி செய்யப்படுதோ அந்த மாதிரி சமூக பாதுகாப்பு கொடுத்துருங்க. இப்போ அரசு ஊழியர்களுக்கு எப்படி ஓய்வூதியம் கொடுக்குறீங்கல்ல, அந்த மாதிரி சமூக பாதுகாப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுத்துருங்க. அரசியல் அமைப்பு சட்டம் 14வது பிரிவு என்ன சொல்லுது? Equality before law, equal protection of law. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம், சட்டத்தால் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு உண்டு. ஏன் ஒரு கண்ணுக்கு வேண்டாம் மறு கண்ணுக்கு சுண்ணாம்பு? எதுக்காக? இப்போ எதிர்க்கட்சி தலைவரில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொகுப்பு கொடுத்தீங்க, நாங்கள் எங்கள் ஆட்சியில் வந்து இதெல்லாம் கொடுத்தோம், அதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்க.
இல்லை நீங்கள்
1000 ரூபா கொடுக்கணும், 2000 ரூபா கொடுக்கணும், சில பேர் 5000 ரூபா கொடுக்கணும். ஆக நீ பிச்சையினுடைய தொகையை கூட்டி கொடு அப்படின்னு சொல்கிறீங்க. ஏ பிச்சை எடுக்கிறது தவறுன்னு சொன்ன அரசியல் கட்சி தலைவர் யாராச்சும் இருக்காங்களா?
இல்லை
மனசாட்சி அடகு வச்சுட்டு தான் ஒவ்வொரு தலைவரும் வாய் திறந்து பதிவு பண்ணுறாங்க தங்களுடைய கருத்துக்களை.
இல்லை இப்போ அங்கே ரேஷன் கடைகளில் கொடுக்குற அரிசியாகட்டும், வெல்லமாகட்டும், அங்கே இருக்கிற பொருட்களாகட்டும் எல்லாம் விவசாயிகள்கிட்ட இருந்து தான் கொள்முதல் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு ஒரு தற்சார்பு பொருளாதாரமாக தானே மாறும். அவங்க பொருளாதாரத்தை வந்து இன்னும் மேம்படுத்தும்ல.
எப்படி இருந்தாலும் அவங்க வாங்கித்தான் தருவாங்க. அவங்க உழைச்சி வாங்கட்டும், உழைத்து வாங்கட்டும். தென்னீர் அடுபுற்கையாயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது. ஏன் உழைப்புக்கு சாவமணி எடுக்கிறீங்க? இப்போ நிலைமை என்னன்னா, அந்த இடத்துல விஷம் இலவசமாக விநியோகம் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு கேள்விப்பட்டால் நாங்கள்லாம் வரிசையாக போய் நின்று வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிடுவோம். அந்த அளவுக்கு நாட்டில் மூளைச்சலவை நடந்திருக்கின்றது. இதுக்கு என்ன தீர்வு? நீங்கள் திட்டமிட்டு ஏன் பிச்சைக்காரனாக்குறீங்க, கையேந்தி ஆக்குறீங்க? ஏன் அவனுடைய குடிமகனுடைய தன்மானத்துக்கு சுயமரியாதைக்கு சவால் விட்டு இந்த மாதிரி திட்டங்களை நடைமுறைப்படுத்துறீங்க? எந்த விதத்தில் நியாயம்? இது ஏற்புடையதா? ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டாமா? நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படுங்கிற எண்ணத்தில் நீங்கள் ஆட்சி அமைச்சுக்குங்க. உங்களை வந்து உலகமே பாராட்டும். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இது வள்ளுவருடைய பதிவு. இந்த மாதிரி திட்டமிட்டு ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தேவையற்ற இலவசங்களை போட்டி போட்டுக்கிட்டு முன்னிறுத்திக்கிட்டு இருந்தா உங்களை பார்த்து, தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்களை பார்த்து ஒட்டுமொத்த உலகு காரி துப்பு.
அதாவது தென் மாவட்ட தமிழகத்தின் தென் மாவட்டத்தில் 4 மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மழை பெய்தது.
ம்
அதற்காக நிவாரணத் தொகை வந்து 6000 கொடுத்தார்கள்.
ம்
இப்போ வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு முரண் ஏற்பட்டது. நிதி வந்து மத்திய அரசுலேருந்து தமிழகத்துக்கு வரல, நம்ம இங்கே எவ்வளோ வசூலிக்கப்படுகிறதோ அது அப்படியே வரல, அதுலேருந்து ஒரு மிக மிக குறைச்சலாக வருது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு வந்து குற்றம் சாட்டுறாங்க.
ம் ம்
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த ஜிஎஸ்டி அந்த வரி, அப்போ அந்த அங்கே மத்திய அரசு வந்து கொடுக்குறாங்களா அந்த வரி, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த 6000 இப்போ கொடுத்துருக்காங்க, அது போனதுமானதா?
அதாவது நடந்திருக்கிறத வந்து வன் பேராற்றல், விஷ் மேஜர், கணிக்க முடியாது. சென்னையில் பெருவெள்ளம், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களில். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் 6 மாவட்டங்களில் பெருவெள்ளம். சென்னையோட அதிகமான வெள்ளம் தென் மாவட்டங்களில் தான். நடுப்பகுதியில் மழை குறைவு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 17 மாவட்டங்களில் சராசரியை விட குறைவான மழை. மீதி மாவட்டங்களில் சராசரியை விட மிக மிக கூடுதலான மழை. இதுக்கு காரணம் புயல் மழையும் இல்லை, பருவமழையும் இல்லை, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியில் வந்த வெளிப்பாடு. இது வந்து யாருமே எதிர்பார்க்காத மழை. இது வந்து பருவநிலை மாற்றத்தினுடைய வெளிப்பாடு. நம்ம இயற்கைக்கு மாறாக நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம், அதனுடைய வெளிப்பாடு எத்தனைக்கு காரணம். இது வந்து தேசிய பேரிடர். ஆக மத்திய அரசு கொடுக்கணும், மாநில அரசு கொடுக்கணும், ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. மனிதாபிமான அடிப்படையில், கண்ணோட்டத்தின் அடிப்படையில் இது செய்யணும். கண்ணிற்கணிகளன் கண்ணோட்டம் அகுதென்றேல் புண்ணென்று உணரப்படும். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, அதனால் பாதிக்கப்படுறது பாதிப்புக்கு ஆளான மக்கள் தான், ஏழை எளியவர்கள் தான். முள்ளில் இலப்பட்டாலும் இலையில் முள்பட்டாலும் கிளியறதுன்னு இளவு தான். அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் மத்திய அரசு மாநில அரசு சண்டை போட்டுக்கிட்டாலும் பாதிப்புக்கு ஆளானவங்க இந்த மழையால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். அதை உணர்ந்து செய்யணும். இது வந்து ஜிஎஸ்டி பொறுத்தளவில், வரியை பொறுத்தளவில் இவங்க 10 வருஷம் ஆகுது ஆட்சிக்கு வந்து. இந்த 10 வருஷத்தில் அரசுக்கு வரக்கூடிய வருமானம் 3 மடங்கு கூடியிருக்குது. எவ்வளவு?
3 மடங்கு.
3 மடங்கு கூடியிருக்குது. 1947 ஜிடிபியில் விவசாயத்தினுடைய பங்களிப்பு 65%. ஆனால் இன்றைக்கி வந்து 4%. எங்களுடைய நிலை வந்து ரொம்ப கீழே போயிட்டுது, விவசாயிகளுடைய நிலைமை. இப்போது விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் ஒசரணும், வாகு சுத்தி கூடணும், வருமானம் ரெட்டிப்பாகணும்னு சொல்லி மத்திய அரசு, குறிப்பாக பிரதமர் பேசிக்கிட்டு இருக்கார். நடப்பாண்டில் வெங்காயத்துக்கு தடை வச்சாங்க. இன்றைக்கி வெங்காய விலை கிலோ 5 ரூபாய்க்கு வந்துருச்சு. தடை வச்சிங்கல்ல, எந்த அடிப்படையில்? வெங்காய விலை ஒசர போகுது, உள்நாட்டில் பற்றாக்குறை வந்துடும்னு தடை வச்சிங்க. உங்களுக்கு புள்ளி விவரம் இருக்கா? கையில் புள்ளி விவரம் இருக்கா? புள்ளி விவரமே கிடையாது. ஒரு புள்ளி விவரம் இல்லாத போலியாக நகரத்தில் உட்காந்துக்கிட்டு ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரத்தை நம்பி இப்படி திட்டமிட்டால் இப்படி தான் இருக்கும். நீங்கள் கிராம நிர்வாக அலுவலர்னு இருக்காங்க, அவங்களுடைய வேலை வந்து அந்த கிராமத்தில் என்னென்ன பயிர் எவ்வளோ பரப்பளவில் சாகுபடி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பிற்காவுக்கு கொடுக்கணும், பிற்கா தாலுக்காவுக்கு கொடுக்கணும், தாலுக்கா மாவட்டத்துக்கு கொடுக்கணும், மாவட்டம் மாநிலத்துக்கு கொடுக்கணும், மாநில இந்திய அளவில் மத்திய அரசு கொடுக்கணும். ஒரு இந்திய அளவில் இவ்வளோ ஹெக்டேரில் சாகுபடி ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் இப்படித்தான் தேடுவாங்க. இன்றைக்கி அரசு அதிகாரிகளுடைய வேலை என்ன? அஜுமாயிசே கிடையாது, பயிர் பார்வையே கிடையாது, சுத்தமாக கிடையாது.
இன்றைக்கி வந்து பயிர் பார்வையே இல்லாமல் ஒரு போலியான ஒரு புள்ளி உரத்தை வச்சு திட்டமிட்டா, வெங்காய விலை ஏறும்னு சொல்லி திட்டமிட்டா பரப்பளவு எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் அரசாங்க அதிகாரிகள் கொடுத்த பரப்பளவு குறைவு, ஆனால் பயிரிட்டிருக்கிறது கூடுதலான பரப்பளவு, பொய்யான புள்ளி விவரம். இதனால் வந்து அதிகமாக விளைஞ்சு இன்றைக்கி கிலோ 5 ரூபா அறுவடை கூலி கூட ஆகலை, பாதிக்கப்படுற விவசாயி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசிக்கு தடை வச்சிங்க, கோதுமைக்கு தடை வச்சிங்க, கரும்பு சாத்துலேருந்து எத்தனால் தயாரிக்கக்கூடாதுன்னு தடை வச்சிங்க. இப்போ எத்தனாலை நாம் பயன்படுத்தினதுனால சுற்றுச்சூழல் மாசுபடுவது குறைஞ்சது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 25,000 கோடி அந்நிய செலாவணி பெட்ரோலிய இறக்குமதி மூலம் நாம் மிச்சம் பண்ணோம். ஆனால் இப்படி நீங்கள் தடை வச்சுட்டு என்ன நியாயம் இது? நாடு ஒரு விவசாய நாடு, விவசாய நாட்டினுடைய விவசாயிகள் நாட்டினுடைய முதுகெலும்பு, விவசாய நாட்டினுடைய முதுகெலும்பு. அப்படி இருக்கின்ற பொழுது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறது மணிமேகலை பதிவு. ஆக இவருடைய வாழ்க்கை தரம் வாங்கும் சக்தி கூட வேண்டாமா? கூட வேண்டாமா?
கூட வேணும்.
ஏன் நீங்கள் 2004 விவசாயிகளுடைய தற்கொலை உச்சத்துக்கு போச்சு. 3.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க குடும்பம் குடும்பமாக. அப்போ நாட்டினுடைய பிரதமர் மன்மோகன் சிங், அப்போ தான் MS Swaminathan தலைமையில் விவசாய கமிஷன் போட்டாங்க. அடுத்த ஆண்டே பரிந்துரையை அரசு கொடுத்துட்டாங்க. அவர் நடைமுறைப்படுத்தல கிடப்பில் போட்டார். 2014 ஆட்சி மாற்றம். அப்போது இப்போதைய பிரதமர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பரப்புரையின் போது பேசினார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோம்னு. 10 ஆண்டுகளாச்சு, ஏறெடுத்து பார்க்கல. என்னாச்சு விவசாய கமிஷன் பரிந்துரை? ஏன் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் மறு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறீங்க? எந்த விதத்தில் அது நியாயம்? இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். அரசியல் அமைப்பு சட்டம் 14வது பிரிவை மதித்து நடங்கள்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அப்படின்னு எதுக்கு அந்த சட்டத்தை வச்சுருக்கீங்க? அதாவது எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணுறது தான் அரசியல். அது ஒன்று புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாடு அரசுக்கு மது மூலமாக வருவாய் எவ்வளோ வருது? நடப்பாண்டு இலக்கு எவ்வளவு? 50,000 கோடி.
ஏறலாம் இறங்கலாம்.
எவ்வளோ இருக்கலாம்? 50,000 கோடி. இந்த 50,000 கோடி டாஸ்மாக் மது வருவாய். இதை வச்சு தான் நாங்கள் நலத்திட்டங்கள் நடத்துகிறோம், இதை வச்சு தான் நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல பல பேர். இந்த டாஸ்மாக் மது தயாரிப்புக்கு உண்டான மூலப்பொருள் எது? மொலாசஸ். மொலாசஸ் எதுலேருந்து கிடைக்குது? கரும்புலேருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிரிடுறா? விவசாயிகள் பயிரிடுறாங்க. பயிரிட்ட கரும்பு எங்கே கொடுக்குறாங்க? சர்க்கரை ஆலை கொடுக்குறாங்க. சர்க்கரை ஆலை எப்படி விவசாயிகளுக்கு பணம் கொடுக்குறாங்க? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை 1966 படி கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு சர்க்கரைக்கு மட்டும்தான் பணம் கொடுக்குறாங்க. உபப்பொருள் எது எது கிடைக்குது? மொலாசஸ், பகாஸ், சக்கை, பிரஸ்மட்டு, இந்த மூன்றும் உபப்பொருட்கள். இந்த உபப்பொருட்களுக்கு உண்டான விலையை விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா கமிஷன் அரசுக்கு பரிந்துரை பண்ணிச்சே.
பர்காவா இறந்தே சில ஆண்டுகளாச்சே, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, காட்சியில் மாற்றம் இல்லையே. அந்த மொலாசஸுக்கு, அந்த பக்காசுக்கு, பிரஸ்மட்டுக்கு உண்டான தொகையை, உரிமை தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்கவே இல்லையே. அதாவது டாஸ்மாக் மது மூலமாக 50,000 கோடி அரசுக்கு வருவாய் கிடைக்கின்றது. அதுக்குண்டான மூலப்பொருளை விவசாயிகள் இலவசமாக கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ பொங்கல் தொகுப்பு பிச்சை போடுற, நீங்கள் 50,000 கோடி வருவாய் ஈட்டக்கூடிய அந்த மொலாசஸ் மூலப்பொருளை எங்ககிட்ட இலவசமாக வாங்கிட்டு இருக்கிற. போன ஆண்டு பட்ஜெட்டு போட்டீங்கல்ல, மத்திய அரசு, மாநில அரசு, தமிழ்நாடு அரசு தனி பட்ஜெட்டு, அதில் இலவச மின்சாரத்துக்கு ஒதுக்கீடு எவ்வளவு? 6,500 கோடி. எவ்வளவு? 6,500 கோடி விவசாய பம்ப் செட்டுகளுக்கு மின்சாரம் கொடுக்கறதுனால மானியம். எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறாங்கப்பா, நாங்கள் அதனால் வீட்டுக்கு அதிகமாக கட்டணம் கட்ட வேண்டியதாக இருக்குது, தொழிற்சாலை கூடுதலான கட்டணம், ஒரு கடைகளுக்கு பாரு வெளுத்து வாங்குறாங்கப்பா கட்டணம் அப்படின்னு ஆதங்கப்படுறாங்கல்ல, நியாயம்தான், இல்லை நான் சொல்ல வரல. இத்தனை பேர் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, நியாயம்தான். ஆனால் யாராவது ஒரு கட்சி தலைவர், இடதுசாரி வலதுசாரி தேசிய கட்சி மாநில கட்சி, இத்தனை கட்சிகள் இருக்குல்ல, இன்னைக்கு அரசுக்கு டாஸ்மாக் மூலம் 50,000 கோடி வருமானம் வருது, அதை வச்சு தான் நலத்திட்டங்கள் நடத்துகிறாங்க, அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டாஸ்மாக் மது தயாரிப்புக்கான மூலப்பொருள் மொலாசஸை விவசாயிகள் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், இன்றும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்னு ஏதாச்சும் ஒரு கட்சி தலைவர் வாய் திறந்து பேசியிருப்பாங்களா? வாயில் என்ன கொழுக்கட்டை இருக்குதா இல்லை கொட்டாப்படி இருக்குதா? எங்களுடைய அறியாமை எப்படி அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்க. இல்லை விவசாய சங்க தலைவர்கள் நாங்களாவது இதை மக்கள் மத்தியில் புரிய வச்சு போராடி இருப்போமா? இலவசம் தான் கேட்குறோம். அதாவது சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்தக்கூடிய அரசு விவசாய கமிஷன் பரிந்துரை செயல்படுத்தணும், முடியாவோன ஆட்சியிலேருந்து கீழே இறங்கணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் 14வது பிரிவு திருத்தணும். இல்லைன்னா அந்த விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன சொல்லுது? பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம். அரசாங்கத்துக்கு பண்ணைகள் இருக்குல்ல, மத்திய அரசுக்கு பண்ணைகள் இருக்குல்ல, மாநில அரசுக்கு இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு 49 பண்ணைகளை நிர்வகிக்கிறாங்கல்ல, அதில் நீங்கள் விளைவிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு அரசு அதிகாரிகளை வச்சு அவங்களுக்கு சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி ஊதியம் கொடுத்து நீங்கள் வந்து முட்டு விழி போட்டு சாகுபடி பண்ணுங்க. ஒரு குவிண்டால் நெல் விளைவிக்க என்ன செலவாகுது? ஒரு குவிண்டால் பருத்தி எடுக்க என்ன செலவாகுது? ஒரு டன் கரும்பு அறுவடை செய்து ஆலைக்கு கொண்டு போகும் வரை ஆகும் செலவு என்ன? 1 லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது? இவைகளையெல்லாம் துல்லியமாக கணக்கிடுங்க. கணக்கிட்டு சரிபாதி லாபமாக வச்சு ஒவ்வொரு பண்டத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணிடுங்க.
அதுக்கு பின்னாடி எதுக்கு எங்களுக்கு இலவசம், எதுக்கு மானியம், எதுக்கு சலுகை, எதுக்கு கடன், எதுக்கு கடன் தள்ளுபடி, எதுக்கு காப்பீடு, எதுக்கு நிவாரணம், எதுக்கு வருமான வரி விலக்களிப்பு?
பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசு வந்து இந்த மாதிரியான சலுகைகளை அறிவிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்க, எங்களை பொறுத்தவரை சலுகைகள் வேண்டாம், எங்களுக்கு உரிமை வேணும்.
சரி.
சலுகை, நாங்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல. நாங்கள் விவசாயிகளாகிய நாங்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதை புரிஞ்சுக்கங்க. அப்புறம் எதுக்கு வள்ளுவர் கோட்டம், வள்ளுவருக்கு எதுக்கு சில குமரிமணியில் வச்சுருக்கீங்க? எதுக்கு ஒவ்வொரு பேருந்தில் வள்ளுவருடைய பட குரல் இழிவுபடுத்திருக்கா? இதுக்கு என்ன பதில்? அதாவது திட்டமிட்டு எங்களை வந்து அழிக்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்குங்க, எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணுறாங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி வந்து விவசாயத்தில் வருமானம் வந்தால் அதுக்கு வரி கிடையாது, வரி விலக்களிப்பு கொடுத்துருக்காங்க. எங்கள் விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா? அப்பா, இந்த வரப்போ ஒரு வாத்தியார் சம்பளம் வாங்குறாரு, எஸ்எல்சி தான் படித்தார், அதுக்கு வருமான வரி கட்டுறாரப்பா. இவர் சாதாரண பொட்டி கடை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்துகிறதே கஷ்டமாக இருக்குது, இவர் தொழில் வரி கட்டுறாருப்பா. நான் விவசாய பூமி வச்சுருக்கிறேன், விவசாயம் பண்ணுறேன், அது அவ்வளோ பயிர் பண்ணேன், இது இவ்வளவு பயிர் பண்ணேன், எனக்கு வரியே இல்லை. அரசாங்கத்தினுடைய செல்லப்பிள்ளைன்னு விவசாயி வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அல்ல, எதுக்கு தெரியுமா அது உள்நோக்கம் என்ன தெரியுமா? விவசாயத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு வரி கிடையாது. அதனால் இப்போது திரைப்பட நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், பெரும் பெரும் தொழில் அதிபர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பெரும் வணிகர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயத்தில் முதலீடு பண்ணுறாங்க. இப்போ ஒரு நடிகர் எடுத்துக்கங்க, இன்றைக்கி 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு ஒரு படத்துக்கு. இந்த 200 கோடி ரூபாயை கொண்டுக்கிட்டு போய் தணிக்கையாளர் கையில் கொடுத்தா அது எப்படி அவர் வந்து கருப்பணத்தை வெள்ளப்பணமாக்குவார்? அவர் சொல்லிடுறாரு, ஏய் இவ்வளோ பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டா எப்படியப்பா நான் அந்த கருப்பணத்தை வெள்ளப்பணமாக்குறது? எங்காச்சும் நீலகிரி, ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் வாங்கி போடு, நீ விவசாயம் பண்ண வேண்டாம், பயிரிட்டால் நட்டம் வரும், அதனால் போட்டுரு, ஒரு வாட்ச்மேனை போட்டு போட்டுரு, அதிலிருந்து இவ்வளோ கோடி ரூபா வருமானம் வந்தால் கணக்கு எழுதி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பணத்தை அப்படியே வெள்ளப்பணமாக்கி தாரேன். அதுக்கு தான் பயன்படுது. அதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் விளைநிலம் வச்சுருக்காங்க. நாங்கள் பயிரிட்டால் பல நேரங்களில் நட்டம் வருது, ஆனால் அவங்க விளைவிக்காதவர்களுக்கு லாபமே வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தான் இந்த வருமான வரி விலக்களிப்பு பயன்படுது திட்டமிட்டு. இன்றைக்கி விளைநிலம் வந்து கூடிக்கிட்டே போகுது, விளைநிலம் கூடிக்கிட்டே போகுது விலை. ஆனால் விளைவிச்சா சில நேரங்கள் நட்டம் வருது. என்ன காரணம்? என்ன காரணம்? இதுதான் காரணம். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கல் நட்டுருக்காங்கல்ல, நெல் நட்டால் ஆதாயம் இல்லைன்னு சொல்லிவிட்டு கல் நட்டுருக்காங்கல்ல. அந்த டிடிசிபி அப்ரூவல்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த அப்ரூவல் வாங்குறதுக்கு அந்த நிலம் என்ன விலைக்கு வாங்குனீங்களோ அதை விட கூடுதலான தொகை லஞ்சமாக கொடுக்க வேண்டி இருக்கின்றது. மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க இந்த கல் நட்டுருக்கிறவங்களையெல்லாம்.
சரிபாதி லஞ்சமாக கொடு. அது அது அந்த அந்த என்ன நீங்கள் நிலத்துக்கு விலைக்கு வாங்குனீங்களோ அதை விட அதிகமான தொகையை லஞ்சமாக கொடுத்து தான் அந்த டிடிசிபி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கக்கூடிய பணத்தை, லஞ்சத்தை எதில் முதலீடு பண்ணாங்க? விவசாய விளைநிலத்தில். ஏன்னா அதிலிருந்து மறுபடியும் மேலும் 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 அதில் வந்து லஞ்சம் வாங்கக்கூடிய லஞ்சத்தொகையை கருப்பணத்தை வெள்ளப்பணமாக்குறதுக்கு அந்த விவசாய பூமியிலேருந்து இவ்வளோ வருமானம் வந்ததாக கணக்கெழுதி அந்த கருப்பணத்தை வெள்ளப்பணமாக மாற்றுறாங்க. இதுக்கு நாங்கள் துணை போகிறோம். எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணுறாங்க. எங்கள் விவசாயிகள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? அப்பா இந்த அரசாங்கம் பாரு விவசாயத்துக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா, ஹா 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 பெருமையாக நினைக்கிறோம். இது பெருமையா சிறுமையா? உள்நோக்கம் என்ன? எங்களுடைய அறியாமை திட்டமிட்டு அறுவடை பண்ணுறாங்க. நாங்கள்லாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள்.
சரிங்க, ரொம்ப நன்றி.